அதாவது காங்கிரஸ் கட்சியில ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து தவெக கூட கூட்டணி வைக்கணுங்கிறாங்க, இன்னொரு பிரிவினர் இல்ல திமுக கூட தொடரணும். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளாரே ஒரு பிளவு ஏற்படுத்தின ஒரு இரு அணியா வந்து மோதிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து? தவெக இது காரணமா இருக்குது, அது போகணும்.
தவெக எதற்குமே காரணம் அல்ல. தவெக தலைவருடைய தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவரை யார் முதலமைச்சர் என்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர் வருகின்றவர்களை அன்போடு வரவேற்பு மற்றும் வாழ்த்துக்களும் சொல்வோம்.
காங்கிரஸ் கட்சி சார்பில் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? அது ரெண்டு மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க.
இதுவரையிலும் அது போன்ற கருத்துக்கள் எனக்கு எட்டவில்லை. அப்படி கருத்துக்கள் வருமானால் நேரடியாக தலைவரிடத்திலே பேசுவார்.
தமிழக அரசு வந்து புதிய பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து அறிவிச்சதாக அறிவிச்சிருக்காங்க. அது என்ன சாத்தியக்கூறாகுமா, இல்ல வெறும் அறிவிப்போட இந்த தேர்தல் வாக்குல அறிவிச்ச மாதிரி இதுவும் அறிவிப்போட அப்படியே நின்றுமா? என்ன உங்களுடைய கருத்து?
இப்போதுதான் நான் வந்து சுற்று பயணத்தை முடித்துவிட்டு அந்த செய்தி மட்டும் காது கெட்டியது. முழுமையான விளக்கம் தெரிந்ததற்கு பிறகுதான் அதற்கான விளக்கத்தை தர முடியும்.
இன்னைக்கு காத்தால கூட அண்ணா சிலைக்கு மாலை போடுறதுக்கு முடியாம உங்களை கீழே எல்லாம் பூட்டு போட்டிருந்தாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
என்னுடைய பொறுத்தவரையிலும் அண்ணாவின் ஆட்சி என்றெல்லாம் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்று ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாவிற்கே மரியாதை தருவதற்கு கூட அனுமதி இல்லை என்று சொன்னால் இது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று.
எம்ஜிஆர் சிலைக்கு உங்களை மாலை போட விடுறீங்களா?
அங்கே விடவில்லை. வருகின்ற போதே தலைவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க என்று கேட்கிற போது அங்கேயும் காவல்துறையை வைத்துக் கொண்டு அனுமதி அளிக்கப்படவில்லை.
போதைப் பொருள் சம்பந்தமா முதலமைச்சர் பேசும்போது குழந்தைகளை பெற்றோர்கள் கண்காணிக்கணுங்கிறாங்க. மத்திய அரசு வந்து நாட்டுக்குள்ள போதைப் பொருட்கள் வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இருவேறு விமர்சனம் இருக்கு, உங்க கருத்து?
என்னை பொறுத்தவரையிலும் புதிய ஆட்சி மலர்ந்ததற்கு பிறகு கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான விளக்கத்தையும் தைரியத்தோடு நின்று அதை தடுக்கின்ற முயற்சியும் மேற்கொள்வார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள்.
ஆனா ஒரே ஒரு கேள்வி
லயோலா கல்லூரி வந்து இன்னைக்கு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் முதலமைச்சரா ஸ்டாலின் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு விட்டுருக்காங்க. அதை எப்படி நான் பாக்குறீங்க?
கருத்து கணிப்பை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான கருத்து கணிப்புகள் வருகிறது. இதே லயோலா காலேஜிலே 2016 இதே கருத்து கணிப்பு தான் கூறப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் வரும் என்று புரட்சித் தலைவர் அம்மா தான் பொறுப்பேற்றார்.
இப்போ தினகரன் ஓ பன்னீர்செல்வம் உங்க அன்னைக்கு வருவாங்க, பொறுத்து வந்து பாருங்கிற மாதிரி பதில் சொல்லியிருந்தீங்க.
அண்ணா, ஒரே ஒரு கேள்விதான்
பொங்கலுக்குள்ள நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தீங்க. அது இப்போ உங்க
சாத்தியமாக இருக்கும்.
அண்ணா, ஒரே ஒரு கேள்வினா, இப்போ தவெக தலைவர் வந்து ஒரு சினிமா நடிகர், அதனாலதான் ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியா விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் வச்சுட்டே இருக்கிறாங்க.
அரசியல்
இல்லைன்னா அது கேள்வி வந்து, நீங்க உங்களுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர், நீங்க பல தலைவர்களை நீங்க உங்களோட அந்த அரசியல் அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவருடைய கூடுற கூட்டமாக இருந்தாலும் சரி, இவருக்கு வரக்கூடிய ஆதரவா இருந்தாலும் சரி, இவரை வந்து வெற்றி பெற வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குன்னு உங்க அனுபவத்துல நீங்க?
என்னை பொறுத்தவரையிலும் 72 புரட்சித் தலைவர் இயக்கத்தை துவங்குகிற போது அன்றைக்கு சொன்னார்கள், இந்த கட்சி 100 நாள் கூட இருக்காது, சினிமா படம் மாதிரி 100 நாள் அல்ல, அவர் உயிருள்ள வரை அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர். 10,000 மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது கூட அவர்தான் முதலமைச்சர் பவனி வந்தார். அதே நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு கூடுதலாக இளைஞர்கள், இளம்பெண்கள், அதேபோல மகளிர், படித்தவர்கள், கல்வியாளர் அத்தனை பேரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்கிற தலைவராக இன்றைக்கு இருக்கிறார். ஆகவே எந்த தங்கு தடையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. மக்களே முன்வந்து வாக்களிக்கிற போது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
இல்ல, இப்ப கோவில்கள்ல அமைச்சர் சேகர் பாபு நீங்க பாத்திருப்பீங்க, இடையில ஒரு பிரச்சனை பண்ணாங்க. இன்னைக்கு திருப்பி தங்க தமிழ்ச்செல்வனும் அதே மாதிரி ஒரு கோயில்ல ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. இப்ப திமுக வந்து பாத்தீங்கன்னா கோவில்களுக்கு எதிரான ஒரு மனநிலைமையில இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சேகர்பாபு தங்க செல்வ தமிழ்ச்செல்வனுக்கும் கேட்க வேண்டிய கேள்வி இந்த கேள்வி இருங்க.
இல்ல, அவங்க வந்து தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு
இந்த கேள்வியில இந்த கேள்வி சிக்கலான கேள்வி எண்ணத்தில் விட்டுவிடக்கூடாது. நாங்கள் ஒன்றை சொன்னால் அவர்கள் இரண்டாவது ஒரு பதிலை சொல்வார்கள். ஆகவே அதற்கு இடமளிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், ஒரு எம்பி.
இல்லை, பொறுப்புலாம் இல்லைங்க. எப்படின்னா எல்லாருடைய எண்ணங்களும் எப்படி இருக்கும், போற்றுவோர் போற்றட்டும், தூட்டுவோர் தூட்டட்டும் என்று சொல்வதைப் போல யார் எதை சொன்னாலும் இந்த கருத்துக்களை சொன்னாலும் நில்லேன் வென்று காட்டுவேன் என்பதைப் போல வென்று காட்டுவோம். அவ்வளவுதான். நன்றி.
கொங்கு மண்டல.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.